அல்ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுமினு பிஹி வ நதவக்கலு அலைஹி வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய பேரருளால் ஈமானுடைய கிளைகளை பற்றி அறிந்து கொள்வதற்காக நாம் எல்லாம் இங்கே குழுமியிருக்கிறோம். ஈமானுடைய கிளைகளிலே அல்லாஹுவை நம்புவது, அவனது வானவர்களை நம்புவது, வேதங்களை நம்புவது, அவனது தூதர்களை நம்புவது, இறுதி நாளை நம்புவது ஆகிய தலைப்புகளிலே இறுதி நாளை நம்புவது என்ற தலைப்பின் கீழ் பல செய்திகளை நாம் அறிந்து வருகிறோம். அதுல கடைசியாக நரகம், கெட்டவர்களுக்கு தீயவர்களுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நரகம் என்ற ஒரு தண்டனையை ஏற்பாடு செய்திருக்கிறான். அதுல பலவிதமான படித்தரங்களை அல்லாஹ் ஏற்பாடு செய்திருக்கிறான் என்பதை இன்றைய தினம் நாம் பார்க்க இருக்கிறோம். நரகத்தை பொறுத்தவரை முதல்ல ஒரு விஷயத்தை நீங்க புரிந்து, ஒரு நரகத்துக்கு போறதுக்கு முன்னாடி இந்த மனிதன் இறந்த பிறகு அல்லாஹ் திரும்ப உயிர்ப்பிக்கப்படுவான், அல்லாஹ்வின் முன்னாடி நிறுத்தப்படுவான் என்ற அடிப்படையை நீங்க முதல்ல நம்பணும். நம்புறவங்களுக்கு தான் இது பயன் தரும். நான் அப்படி ஒரு திரும்ப எழுப்புதலே இல்லை, இந்த உலகத்தை தவிர வேற வாழ்க்கை இல்லை அப்படின்னு நினைக்கிறவர்களுக்கு நரகத்தை பற்றி எவ்வளவுதான் எச்சரிக்கை செய்தாலும் அது வந்து பயன் தராது. அப்ப அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு விஷயத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நம்ம அல்லாஹ்வை கடவுளை நம்புறோம். அல்லாண்டா யாரு? சர்வசக்தி உள்ளவன், நினைச்சதையெல்லாம் செய்ய அவனுக்கு முடியும், அவனுக்கு முடியாது எதுவுமே இல்லை. இப்படி நம்ம கடவுளை நம்புறது உண்மையாக இருந்தால் அவனால் இறந்த மனிதர்களை திரும்ப உயிர்ப்பிப்பது பெரிய கஷ்டமானது இல்லை. இது நம்பணும். இன்றைக்கு மனிதன் கூட இறந்து போன எத்தனையோ ஜீவராசிகளை அதனுடைய ஒரே ஒரு செல்லு கிடைச்சா போதும் உண்டாக்கிடலாங்கிறான். இந்த மனுஷன் என்ன செய்யறான்னு கேட்டா, ஒரு டினோசருடைய ஒரு செல்லு கிடைச்சுன்னு சொன்னா போதும், ஒரே ஒரு சின்ன ஒரு சத துண்டு கிடைச்சா போதும். முந்திதான் விந்து உயிரணுக்கள் தேவைப்படும். இப்ப ஒரு மரபணு இருந்தாலே போதும், அந்த மரபணுவை வைத்து அந்த உயிரினத்தை உண்டாக்கிட முடியும் என்ற அளவுக்கு இன்னைக்கு வந்து மனுஷன் உண்டாக்குறான். அதே மாதிரி இப்ப கால்நடைகள் சினை ஊற்றுவதற்காக வேண்டி விந்தை, கால்நடையுடைய விந்தை எடுத்து அதை பவுடர் ஆக்கி உரை விந்துண்டாக்கி அதை வந்து இன்ஜெக்ஷன் மூலமா ஆக்கி இவன் வந்து சந்ததியை வந்து ஆடு மாடுகளை என்ன செய்யறான், பெருக்கிறான். அப்ப மனிதனுக்கு இதெல்லாம் முடியும் போது படைச்ச ரப்புல் ஆலமீன் ஒண்ணும் இல்லாம நம்மளை படைச்சவனுக்கு நம்மள வந்து திரும்ப உண்டாக்குறதுங்கிறது பெரிய கஷ்டம். மனுஷனே உண்டாக்க முடியுங்கிற மனிதனை அந்த மாதிரி ஒரு செல்லு கிடைச்சிருமையானால் திரும்ப உண்டாக்கிடுவான். அந்த மாதிரி மனிதனுக்கு அல்லாஹ் வந்து அந்த மாதிரி ஆற்றலை கொடுத்திருக்கும் போது அல்லாஹ்வுக்கு அது லேசானது, கஷ்டம் இல்லாதது என்பதை நீங்கள் ஆழமா நம்பணும். அதுக்கு பிறகு வருவோம் நரகத்தை பொறுத்த வரைக்கும். நரகம்னு சொன்னா முதல்ல விளங்கிக் கொள்ள வேண்டியது நெருப்பு தான். நரகத்துக்கு அல்லாஹ் திருமறை Quran ல பல இடங்கள்ல பயன்படுத்துற வார்த்தை நார். நாருங்கிற வார்த்தையை தான் யூஸ் பண்றான். நாருண்டா என்ன? நெருப்புன்னு அர்த்தம். நம்ம வீட்டுல உள்ள நெருப்புக்கு நார் தான் சொல்லுவோம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு நெருப்பு குண்டத்துல போட்டாங்க. யானாரு கூனி பர்தம சலாமன் அலா இப்ராஹிம், இப்ராஹிமுக்கு குளிர் தரக்கூடியதாக நெருப்பை மாறிவிடு என்று அல்லாஹ் சொல்றான். நெருப்புக்கு தான் நரகம்ங்கிறது. அல்லாஹ் வந்து நரகத்துல வேதனை செய்வான், நரகத்துல வேதனை செய்வான்னு கேட்டா அதுல முழுக்க முழுக்க நெருப்பு தான் இருக்கும். வேதனை செய்வதில் நெருப்புக்கு நிகரான ஒன்று கிடையாது. அருவாள்னால ஒரு கையை வெட்டினா கூட பெரிய வேதனை கிடையாது. நெருப்புல போட்டு சுட்டா பெரிய வேதனை, நெருப்புல போட்டு வறுத்தா பெரிய வேதனை. அப்ப வெப்பத்துக்கு நிகரான ஒரு தண்டனை உலகத்திலேயே கொடுக்க முடியாது. அதான் பெரிய தண்டனை. அப்ப நரகம் என்பது என்ன விளங்கிற வேண்டும் என்று கேட்டால், அதுல முழுக்க முழுக்க அல்லாஹ் வந்து நெருப்பைத்தான் வைத்திருக்கிறான். அதுல சில தப்புகளுக்கு தகுந்தவாறு நெருப்பு கொஞ்சம் கூட நெருப்பு கொஞ்சம் குறைய வேண்டாம், அது பின்னாடி வருது. அப்படி ஏற்பாடு பண்ணியிருக்கானே தவிர நரகம்னு சொன்னா என்ன விளங்கிக்கிறது? நெருப்பு தான். ஒருவன் அல்லாஹ் நரகத்தை தூக்கி போடுறான்னு சொன்னா நெருப்பில் தூக்கி போடுகிறான். இதை நம்ம விளங்கிக்கிறணும். இந்த நெருப்புல வந்து நீங்கள் என்ன மாதிரியான நெருப்பு என்று பார்த்தால், நெருப்புல வந்து நம்ம விறக வச்சு எரிக்குவோம், அதான் எரியும். அல்லது விறகு கூட இந்த காலத்துல எரிகிறது கஷ்டமா இருக்குன்னு சொல்லிவிட்டு அதை விட லேசா எரியக்கூடிய கேஸுகளை வந்து நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். விறகு எரியறது கூட கஷ்டமானது, பளிச்சுன்னு பிடிக்கக்கூடிய எவ்வளவு லேசாகிட்டே வந்துட்டோம். விறகுல இருந்து தாண்டி நம்ம கீழ் நோக்கி இறங்கிட்டு வந்தோம். ரொம்ப மென்மையான பொருள்களை வச்சு எரிச்சுக்கிட்டு இருக்கிறோம். கல்லை வச்சு எரிக்க முடியுமா? கல் இருக்குல்ல, பாறாங்கல், பாறாங்கல்ல விறகா யூஸ் பண்ண முடியுமா? முடியாது. அல்லாஹ் என்ன சொல்றான்னு கேட்டா, நரகத்தை பொறுத்த வரைக்கும் அதனுடைய எரிபொருள் என்னன்னு கேட்டா வக்கூதுஹன் நாசு வல் ஹிஜாரா. அதனுடைய எரிபொருள் என்னன்னு கேட்டா கற்களும் மனிதர்களும். மனிதன் வந்து தண்டனைக்காக எரிபொருளா யூஸ் பண்ணப்படுறான், அவனுக்கு போட்டு எரிக்கப்படுது. அதனுடைய உண்மையான எரிபொருள் என்னன்னு கேட்டா கல்லு தான். பாறாங்கல்ல தூக்கி போட்டு நம்ம கூட சாதாரண நெருப்பை விட இந்த நிலக்கரி வந்து பாறாங்கல்லுக்கு நெருக்கமானது. நிலக்கரியினால் ஏற்படக்கூடிய வெப்பம் கூடுதலா இருக்கும் உங்களுக்கு. சாதா கறியை வச்சு நீங்க சமைக்கிறதை விட நிலக்கரியை வெப்பப்படுத்தினான்னு வைங்க, அதுல இருந்து வரக்கூடிய வெப்பம் ஜாஸ்தியா இருக்கும், சீக்கிரம் வந்து போயிடும். அப்ப நிலக்கரியே அந்த மாதிரி இருக்கும்னு சொன்னா பாறாங்கல்லே கங்காக ஆகி அது வந்து வெப்பத்தை கொடுக்குதுன்னு சொன்னா அது பயங்கரமான நெருப்பா இருக்கும். அதனுடைய எரிபொருள்களாக அல்லாஹ் யூஸ் பண்றது என்னன்னு கேட்டா அது வந்து வக்கூது 2:24 என்ன சொல்லி காட்டுறான், வக்கூதுஹன் நாசு வல் ஹிஜாரா, மனிதர்களும் கற்களும் தான் அதுல வந்து எரிபொருள்களாக இருப்பார்கள் என்ற அளவுக்கு அந்த மாதிரி வச்சிருக்கிறான் அல்லாஹ். அந்த நரகத்திற்கு 7 வாசல்கள் அமைச்சிருக்கான். நரகம்ங்கிறது அது ஒரு தனி ஏரியா. ஏரியான்னா அது அடைக்கப்பட்ட ஏரியா. அடைக்கப்பட்டதுனால வாசல் வந்துட்டாலே அது அடைக்கப்பட்டிருக்குன்னு அர்த்தம். எப்ப வாசல் எங்கெல்லாம் சொல்லப்படுதோ கவர் பண்ணாதானே வாசல். நீங்க திறந்த வெளியா இருந்தா அதுக்கு வாசல் சொல், வாசல் தேவை கிடையாது. அல்லாஹ் நரகத்தை பொறுத்த வரைக்கும் 15:44 சொல்றான், லஹா சப்அத்து அபுவாபின், நரகத்திற்கு 7 வாசல்கள் இருக்கின்றன. 7 வாசல் வழியாக செஞ்ச தப்புக்கு தகுந்த மாதிரி இந்த வாசல் வழியா போறவன் அவன் ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல போயிருப்பான், நரகத்துல ஃபர்ஸ்ட் கிளாஸ். இந்த இதுல போறவன் அடுத்ததுல இருப்பான், இந்த இதுல போறவன் அதுல இருப்பாங்கிற மாதிரி நிரந்தரத்துக்கு போறவங்க இப்படி அப்படின்னு சொல்லி 7 நுழைவாயில்களை வாசல்களை அல்லாஹ் அமைத்திருக்கிறான். லிகுல்லி பாபி மின்ஹும் ஜுஸ்உம் மக்சூம், ஒவ்வொரு வாசலுக்கும் அவர்களில் ஒரு குறிப்பிட்ட வகையறாக்கள் இருக்கிறார்கள் என்று அல்லாஹ் சொல்றான். அல்லாஹ் இதை சொல்றான். வாசல் 7 எதுக்குன்னு கேட்டா ஒவ்வொரு 7 வகையான தண்டனை தான் அல்லாஹ் கொடுக்க போறான்னு அர்த்தம். ஒவ்வொரு வாசல் இந்த வழியா போனா அந்த வெரைட்டி அது வேற மாதிரியா இருக்கும், இந்த வாசலுக்குள்ள போனா அந்த தண்டனை எல்லாமே நெருப்பு தான், அந்த தரத்துல கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும். அதே மாதிரியான இப்ப சாப்பாடு ஹோட்டலுக்கு போறோம், ஃபர்ஸ்ட் கிளாஸ் மீல்ஸ் வச்சிருப்பான், ரெண்டாவது உள்ளது இருக்குது, அப்புறம் லிமிட் சாப்பாடுன்னு இருக்குது. வாங்குற டோக்கனுக்கு தகுந்த மாதிரி போய் சாப்பிடுறோம். சினிமா கோட்டையில டிக்கெட் வாங்கும் போது கூட அது ஏசி இது ஃபர்ஸ்ட் செகண்ட் இப்ப தர டிக்கெட் வரைக்கும் போடுறீல்ல, அல்ல அதுவும் நரகம் தானே. இந்த சினிமா கோட்டை நரகத்துக்கு எப்படி பலதரமான டிக்கெட்டுகள் கொடுக்கிறோமோ அந்த மாதிரி அல்லாஹ் என்ன செய்யறான், அந்த நரகத்திற்கு பலதரப்பட்ட தண்டனைகளை வச்சிருக்கான். அது 7 தாண்டு விளங்குது. என்ன கேட்டா மனித குலத்தை நரகத்துக்கு போறவர்களை மொத்தமா 7ஆ பிரிச்சு 7 வகையா ஆக்கி இந்த வாசல் வழியா இவ்வளவு பேர் போ, இந்த வாசல்ல இவ்வளவு போன்ட்டான், மொத்தமா 7ஆ தான் பிரிச்சிருக்கிறான். அப்ப 15:44 சொல்றான், லஹா சபஅத்து அபுவாபின், நரகத்திற்கு 7 வாசல்கள் இருக்கின்றன. லிகுல்லி பாபி மின்ஹும் ஜுஸூம் மக்சூம், அதுல ஒவ்வொரு வாசலுக்கும் அவர்களில் ஒரு சாரார் இருக்கிறார்கள். மனிதர்கள்ல நரகத்துக்கு போகக்கூடியவர்கள் ஒவ்வொரு வெரைட்டினர் இருக்கிறார்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இது வந்து 7 வகை இருக்குன்னு வழங்குது நரகத்துல.
அது போக அந்த 7 வகையில அந்த 7 என்னென்னு அல்லாஹ் Quran ல சொல்லல. 7 வகை இருக்குன்னு அல்லாஹ் சொல்றானே தவிர முதல் வகை இது, இந்த மாதிரி வேதனை உள்ளது முதல் வகை, இந்த மாதிரி வேதனை உள்ளது ரெண்டாவது வகைன்னு சொல்லல. ஒன்னே ஒன்னு அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். சூரத்து நிசா 4:145 இன்னல் முனாஃபிகீன ஃபி தர்கில் அஸ்ஃபலி மினன் நார். நரகத்துல ரொம்ப மட்டமானது, நரகத்துல மட்டம்னா தண்டனையில டாப்புன்னு அர்த்தம். நரகத்துல மட்டம்னு சொன்னோம்னா வேதனையில அதிகம்னு அர்த்தம். அப்ப நரகத்துல வந்து இந்த ஃபர்ஸ்ட் கிளாஸ் வாங்குறவன் யாருன்னு கேட்டா முனாஃபிகீன்கள் அப்படின்னு நல்லா சொல்லி காட்டுறான்.